சென்னையில் விநாயகர் சதுர்த்தியை ஒட்டி வைக்கப்பட்ட விநாயகர் சிலைகள் பட்டினப்பாக்கம் கடற்கரையில் விசர்ஜனம் செய்யப்பட்டு வருகின்றன. அந்த காட்சிகளை பார்க்கலாம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் சம்பத்குமார். சம்பத், தற்பொழுது விநாயகர் சதுர்த்தியொட்டி வைக்கப்பட்ட விநாயகர் சிலைகள் அனைத்தும் இன்றைய தினம் கரைக்கப்பட்டு வருகின்றது. நீங்கள் இருக்கக்கூடிய பட்டினப்பாக்கம் பகுதியில் இதுவரை எத்தனை சிலைகள் கரைக்கப்பட்டிருக்கின்றன? மேலும் அங்கு அதிக கூட்டம் காணப்படக்கூடிய வேளையில் இந்த பணி எவ்வளவு நேரம் தொடர வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது? பாதுகாப்பு உள்ளிட்ட ஏற்பாடுகள் எல்லாம் எவ்வாறாக இருக்கின்றன?
விநாயகர் சதுர்த்தியை தொடர்ந்து இன்றைய தினம் விநாயகர் சிலைகள் கரைக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக சென்னையில் 4 கடற்கரைகளில் இந்த விநாயகர் சிலைகள் கரைக்கப்பட்டு வருகிறது. காசிமேடு, பட்டினப்பாக்கம், திருவான்மியூர், திருவொற்றியூர் ஆகிய 4 கடற்கரைகளில் காலை முதலாக விநாயகர் சிலைகள் ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டு கரைக்கும் பணி என்பது நடைபெற்று வருகிறது. தற்பொழுது நம்ம பார்க்கக்கூடிய காட்சி என்பது பட்டினப்பாக்கம் கடற்கரையில் காலையிலிருந்து விநாயகர் சிலைகள் தொடர்ச்சியாக கொண்டு வந்து கரைக்கப்பட்டு வருகிறது. காலையிலிருந்து குறைந்த அளவிலான விநாயகர் சிலைகள் கரைக்கப்பட்டு வந்த நிலையில் தற்பொழுது மாலைக்கு பிறகாக, அதாவது 3 மணிக்கு பிறகாக அதிக எண்ணிக்கையிலான விநாயகர் சிலைகள் அணிவகுத்து வரக்கூடிய காட்சியை நம்மால் பார்க்க முடிகிறது. இதுக்கு முக்கிய காரணமாக காலையிலிருந்து சென்னையில் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்த நிலையில் தற்பொழுது மாலைக்கு பிறகாக வெயிலின் தாக்கம் குறைந்த பிறகு மக்கள் ஊர்வலமாக இந்த விநாயகர் சிலைகளை கொண்டு வந்து இங்கே கரைக்கும் பணியில் ஈடுபடுறாங்க. அதே மாதிரி விநாயகர் ஊர்வலத்தை முன்னிட்டு ஏராளமான காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வராங்க. வெயிலையும் பொருட்படுத்தாமல் காவல்துறையினர் தன்னார்வலர்கள் காலையிலிருந்து சிலை கரைக்கும் பணியில் ஈடுபட்டு வரக்கூடிய காட்சியும் நம்மால் பார்க்க முடியுது. சென்னையை பொறுத்த வரைக்கும் பட்டினப்பாக்கம், காசிமேடு, திருவான்மியூர், திருவொற்றியூர் ஆகிய 4 கடற்கரையில் இந்த விநாயகர் சிலைகள் கரைக்கும் பணி என்பது நடைபெற்று வருகிறது. பட்டினப்பாக்கம் கடற்கரையை பொறுத்த வரைக்கும் 1565 விநாயகர் சிலைகள் கரைக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. தற்போது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 900க்கும் மேற்பட்ட சிலைகள் கரைக்கப்பட்டு இருப்பதாக காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. விநாயகர் சிலைகளின் ஊர்வலத்திற்காக சென்னையில் மட்டும் சுமார் 16,500 காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வராங்க. கூடுதலாக 2000 ஊர்காவல் படை காவலர்களும் பணியில் ஈடுபட்டு வராங்க. மேலும் பட்டினப்பாக்கம் பகுதியில் 5 கண்காணிப்பு கோபுரங்கள், சிசிடிவி கேமராக்கள் மற்றும் ட்ரோன் மூலமாகவும் காவல்துறையினர் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டுறாங்க. கடற்கரையில் பகுதியில் மட்டும் 1600 காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்காங்க. கூடுதலாக 2 தீயணைப்பு வாகனங்கள், 4 ஆம்புலன்ஸ் போன்ற மோட்டார் படகுகள், நீச்சல் தெரிந்த மீனவர்களும் தயார் நிலையில்.
விநாயகர் சிலைகள் வந்து கரைக்கப்பட்டு வருது. 7 அடிக்கு குறைவான சிலைகளை ராம்ப் மூலமா கடல்ல தள்ளி சென்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நம்ம பார்க்கக்கூடிய
தள்ளி செல்ல ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நம்ம பார்க்கக்கூடிய பட்டினப்பாக்கம் கடற்கரையில் காலையிலிருந்து குறைந்த அளவிலான விநாயகர் சிலைகள் மட்டும் ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டு கரைக்கப்பட்ட நிலை. தற்பொழுது மாலைக்கு பிறகாக ஒரே நேரத்தில் அணிவகுத்து நிற்கக்கூடிய விநாயகர் சிலையோட காட்சிகளை நம்ம பார்க்குறோம். இது மட்டும் இல்லாமல் விநாயகர் சிலைகளை கரைப்பதற்காக ஒதுக்கப்பட்ட இடத்திலிருந்து சிலர் அவர்களாகவே கலங்கரை விளக்கம் கடற்கரை மற்றும் சாந்தோம் கடற்கரை போன்ற பகுதிகளில் பாதுகாப்பற்ற முறையில் விநாயகர் சிலைகளை கடலில் இறங்கி கரைச்சிட்டு வராங்க. அவர்களையும் காவல்துறையினர் எச்சரிக்கை செய்து வெளியேற்றி வராங்க. இப்போ நம்ம இடையே ஒருத்தர் இந்த பகுதியை சேர்ந்த ஒருவர் இருக்கார், அவர்கிட்ட சில தகவலை கேட்கலாம். சார் வணக்கம், உங்கள் பெயர்? நீங்கள் காலையிலேருந்து பார்த்துருப்பீங்க, எந்த அளவுக்கு கூட்டம் இருந்தது, இப்போ எவ்வளோ கூட்டம் இருக்குது சார்?
எப்போவுமே அந்த சைடு தான் கரைப்பாங்க. இப்போ ரொம்ப கூட்டம் அங்கே இருக்கிறதுனால சின்ன சின்ன விநாயகரை கரைக்க சில பேர் முன்னாடி வந்தாங்க. அவங்கள பார்த்து பின்னாடி வரவங்களாம் இங்கேயே கரைச்சிட்டு போயிடலாம், அங்கே போனால் கூட்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு இங்கேயே கரைக்க பார்த்தாங்க. அப்படியே கரைச்சிட்டு இருக்கும்போது காவல்துறை எல்லாருக்கிட்டையும் எச்சரிக்கை பண்ணாங்க. முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணாங்க. கூட்டம் ஓவராக இருக்கவோ அவங்களும் எதுவுமே பண்ண முடியல. இப்போ எல்லாருமே இங்கேயே கரைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே கூட்டம் அதிகமாக தான் இருக்குது. மதியானத்துக்கு மேலே கூட்டம் அதிகமாக தான் இருக்குது. 12 மணி மேலே.
சார், எல்லா ஆண்டும் இந்த மாதிரி விநாயகர் சிலை அவங்களா மக்கள் வந்து கரைப்பாங்களா, இல்லை இந்த ஆண்டு தான் இப்படி பண்ணுறாங்களா?
இல்லை, எல்லா ஆண்டும் இங்கே கரைக்க மாட்டேன். எல்லா ஆண்டும் அங்கே தான் கரைப்பாங்க. அங்கே தான் எல்லாமே பண்ணுவாங்க. எவ்வளோ கூட்டமாக இருந்தாலும் அங்கே தான் பண்ணுவாங்க. இங்கே சில பேர் கொஞ்சம் எடுத்துகிட்டு போய் பண்ணாங்க. சின்ன சின்ன விநாயகர் எடுத்துகிட்டு போய் கரைக்கும் போது பின்னாடியே எல்லாருமே இங்கேயே கரைச்சிட்டு போனாங்க. கூட்டமாக இருக்கும், ரிட்டர்ன் வர முடியல அப்படின்றதுனால இங்கேயே கரைக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அதே போல் காலையிலேருந்து கூட்டம் எந்த அளவுக்கு இருந்தது, இப்போ எந்த அளவுக்கு சார் இருக்குங்க?
இல்லை, காலையிலேருந்து நிறைய கூட்டம் வந்துட்டு தான் இருந்துச்சு. போன வருஷத்தோட இந்த வருஷம் நிறைய கூட்டம் இருந்துட்டு தான் இருந்துச்சு. நான் காலையிலேருந்து பார்த்துட்டு தான் இருக்கோம். காலையிலேருந்து ஒரு 4-5 வண்டி வந்துட்டு தான் இருக்குது. கண்டினியூஸாக வந்துட்டு தான் இருக்குது. ஒரு வண்டி கூட வராமல் கிடையாது. எல்லாமே வந்துட்டு தான் இருக்குது.
Thank you.
Thank you.
இங்கே இருக்கிற பகுதிவாசியை நம்மிடையே தெரிவிச்சிருந்தாங்க, காலையிலேருந்து கூட்டம் எந்த அளவுக்கு இருந்தது தொடர்பாகவும், அதே மாதிரி மக்கள் பாதுகாப்பு இல்லாமல் அவர்களாகவே இந்த கடற்கரையில் சென்று விநாயகர் சிலைகளை கரைக்க முற்பட்டு வராங்க. அவங்களே காவல்துறை எச்சரிக்கை செய்து வராங்க. இன்னும் 900 சிலைகள் காலையிலிருந்து 900 சிலைகள் கரைக்கப்பட்டு உள்ள நிலையில் கூடுதலாக 600 சிலைகள் இதற்கு பிறகாக கரைக்கப்பட இருக்கிறது. கூடுதலான நேரம், அதாவது காவல்துறையிலிருந்து விதிக்கப்பட்ட நேரத்தை தாண்டி கூடுதலான நேரம் செல்லலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. பிரீதா.
மேளதாளங்களோடு ஊர்வலமாக கொண்டு வரப்படும் விநாயகர் சிலைகள் தற்பொழுது விசர்ஜனம் செய்யப்பட்டு வருகின்றன. கள நிலவரங்களுக்கு நன்றி சம்பத். நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டையில் இந்து முன்னணி சார்பில் வைக்கப்பட்ட விநாயகர் சிலைகள் விசர்ஜனம் செய்வதற்காக ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்படுகின்றன. கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் சரவணன். சரவணன், தற்பொழுது நெல்லை மாவட்டத்தை பொறுத்தவரையில் எவ்வளவு விநாயகர் சிலைகள் விசர்ஜனம் செய்வதற்காக காத்திருக்கின்றன? அங்கு இருக்கக்கூடிய கள நிலவரங்கள் என்னவாக இருக்கின்றன?
வணக்கம் நிவேதா. கடந்த புதன்கிழமை நாடு முழுவதும் மிக உற்சாகமாக கொண்டாடப்பட்ட விநாயகர் சதுர்த்தியோட மூன்றாவது நாளான இன்று நெல்லை மாவட்டத்தை பொறுத்தவரை நெல்லை மாவட்டத்தில் மட்டும் சுமார் 200க்கும் அதிகமான இடங்களில் விநாயகர் சிலைகள் வைக்கப்பட்டிருந்தது. நெல்லை மாநகர பகுதிகளில் மட்டும் 50க்கும் மேற்பட்ட இடங்களில் விநாயகர் சிலைகள் வைக்கப்பட்டிருந்தது. தற்பொழுது திருநெல்வேலி டவுன் மற்றும் பாளையங்கோட்டை ஆகிய இடங்களில் வைக்கப்பட்டிருந்த அனைத்து விநாயகர் சிலைகளையும் ஊர்வலமாக எடுத்து சென்று தாமிரபரணி ஆற்றில் வைத்து தற்போது விசர்ஜனம் செய்யக்கூடிய அந்த விழாவானது தற்போது தொடங்கி இருக்கிறது.
திருநெல்வேலி டவுனில் இருக்கக்கூடிய விநாயகர் சிலைகளை இந்து முன்னணி கட்சியின் மாநில செயலாளர் குற்றாலநாதனும் பாளையங்கோட்டை பகுதியில் வைக்கப்பட்டிருந்த அனைத்து விநாயகர் சிலைகளையும் இந்து முன்னணியோட மாநில செயலாளர் முருகானந்தம் ஆகிய இருவருமே தற்போது கொடியசைத்து துவங்கி வச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே இந்து முன்னணி சார்பாக நடத்தப்பட்டிருந்த அந்த விநாயகர் சிலை மிகவும் பிரசித்தி பெற்றதாக பார்க்கப்படக்கூடிய நிலையில திருநெல்வேலி மாநகர பகுதியில் 20க்கும் மேற்பட்ட இடங்களில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விநாயகர் சிலைகளும் தற்போது ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்படுகிறது. ஆட்டம் பாட்டம் மேளம் தாளம் என உற்சாகமாக அனைத்து பக்தர்களும் ஆங்காங்கே வைக்கப்பட்டிருந்த அனைத்து விநாயகர் சிலைகளும் தற்போது பாளையங்கோட்டை 4 ரத வீதிகளையும் சுற்றி தாமிரபரணி ஆற்றில் சென்று இன்னும் சற்று நேரத்தில் விசர்ஜனம் செய்யப்பட இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அனைத்து விநாயகர் சிலைக்கு முன்பாக 2 போலீசார் வீதம் தற்போது நெல்லை மாநகர பகுதியில் மட்டும் சுமார் 200க்கும் மேற்பட்ட போலீசார் இந்த பாதுகாப்பு பணியில ஈடுபட்டு வராங்க. கிட்டத்தட்ட சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவிற்கு இந்த ஊர்வலமானது எடுத்து செல்லப்பட இருக்கிறது. இந்த ஊர்வலத்தில் இந்து முன்னணியை சேர்ந்த பல முக்கிய நிர்வாகிகள் மட்டுமல்லாமல் பல பக்தர்களும் மேளம் தாளம் முழங்க ஆட்டம் பாட்டத்துடன் ஆங்காங்கே வைக்கப்பட்டிருந்த தங்களுடைய விநாயகர் சிலை எடுத்து இன்னும் சற்று நேரத்தில் இந்த விசர்ஜனம் செய்யக்கூடிய அந்த நிகழ்வானது நடைபெற இருக்கிறது. அந்த காட்சிகளை நாம் இங்கு நேரலையிலே காணலாம். ஒவ்வொரு விநாயகர் சிலை ஊர்வலத்துக்கு முன்பாக இளைஞர்களும் சிறுவர்களும் ஆட்டம் பாட்டம் என உற்சாகமாக கலந்து கொள்ளக்கூடிய அந்த காட்சி நம்மால் இங்கு காண முடிகிறது. சரியாக காவல்துறை அனுமதி இருக்கிற நேரப்படி 1 மணி நேரத்தில் நெல்லை மாநகர பகுதியில் வைக்கப்பட்டிருந்த 50க்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகள் இன்னும் சற்று நேரத்தில் விசர்ஜனம் செய்யப்படுகிறது. நெல்லை மாநகர காவல்துறை ஆணையாளர் சந்தோஷ்குமார் உத்தரவு நெல்லை மாநகர பகுதியில் மட்டும் சுமார் 200க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு ஈடுபட்டு வராங்க.
ஆட்டம் பாட்டத்தோடு நெல்லையில் விநாயகர் சிலைகளை விசர்ஜனம் செய்யும் ஊர்வலம் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. கள நிலவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சரவணன்.